வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து நம்மை வாழ வைத்து கொண்டிருக்கும் ஆசான் அருள் தந்தை, இந்த நூற்றாண்டின் இணையற்ற மகான் அவர்களுக்கு நன்றிகளை கூறி வணக்கங்களை கூறி இன்னைக்கு ஒரு சின்ன சிந்தனையை சிந்திப்போம். இப்போ தாட்டு வேற, திங்கிங் வேற. ஒரு ஒரு சிலர் சொல்லுவாங்க, திங்கிங்கும் தாட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்பாங்க. அதாவது எண்ணம், சிந்தனை, அப்படி இதுக்கு ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்னு கூட கேட்பாங்க. அதாவது ஒன்றுமே இல்லை, தாட்டுன்றது நம்ம புலன்கள் மூலம் நம்ம ரிசீவ் பண்ணி உள்ள பிளாக் பாக்ஸ் மாதிரி உள்ள பதிவு பண்ணது எல்லாமே இந்த மூளை வழியாக நமக்கு போய்கிட்டே தான் இருக்கும். தாட்டை அவர் வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஆனால் திங்கிங்ன்றது பார்த்தீங்கன்னா அது ஓடிக்கிட்டே இருக்குன்னா அது வழியாகவே நம்ம போயிட்டு இருந்தோம்னா அப்புறம் விலங்குக்கும் நமக்கும் வித்தியாசம் கிடையாது இல்லைங்களா? அப்போது அதில் போகிற நல்லதை கெட்டதை எடுத்து ஆராய்ச்சி பண்ணுறது திங்கிங், சிந்தனை. அதாவது அதில் போகிறது ஏதாவது சரி இல்லைனாக்கா அதை மாற்றி அமைச்சு, ஐயோ இது நல்லதா கெட்டதா, நெகட்டிவ் தாட்டா பாசிட்டிவ் தாட்டா, நெகட்டிவ் தாட்னா அது மேலே பாசிட்டிவாக போட்டுக்கணும். அப்புறம் இது ஒரு ஏதாவது கெட்ட எண்ணம் மாதிரி போயிட்டு இருந்தோம்னா அது பின்னாடி நம்ம போகக்கூடாது, இப்படி போகணும் அப்படின்னு நம்ம சிந்திக்கணும். சாமி ஏன் நமக்கு சிந்தனை விருந்து கொடுத்தாருன்றதுக்கே இதுதான் அர்த்தம். நம்மள சிந்திக்கணும். நமக்கு அனுமான அறிவு இருக்கு இல்லைங்களா? நம்ம கொஞ்சம் சிந்திக்கணும், கொஞ்சம் சிந்திப்போம். நாம நம்மளுடைய பழக்க வழக்கங்களையே நம்ம இன்னும் சிந்திக்காம இருக்கிறோம் பாருங்க. நம்ம கும்புற ஒவ்வொரு ஃபெஸ்டிவல் பண்டிகையை பத்தியே நம்ம நிறைய சிந்திக்காம இருக்கிறோம். ஒவ்வொரு பண்டிகையும் எதுக்காக நம்ம கொண்டாடுறதுன்றத பத்திய அதுல இருக்க ஒரு போகியை கூட எடுத்துக்கோங்களேன். பழச போய் கொளுத்துறதுக்காக இந்த பண்டிகையை நமக்கு கொடுத்துருப்பாங்க. கொஞ்சம் சிந்திச்சோமா நம்ம எப்பயாவது? அதுக்கு பின்னாடி என்ன தாற்பயம் இருக்குன்றதே நம்ம சிந்திச்சதுல பாருங்க. ஏதோ பெரியவங்க சொன்னாங்க, அதை உள்ளே ரெக்கார்ட் ஆயிடுச்சு, அந்த எண்ணமே வரும், போகியானா இதை செய்யணும். அதை ஏன் சொன்னாங்கன்றதெல்லாம் நம்ம சிந்திச்சதே கிடையாது பாருங்களேன். இப்படிதான் நம்ம தீபாவளி கொண்டாடுறது, நரகாசுரன் சொல்றதும் சரி, இதெல்லாம் உங்களுக்கு நிறைய விஷயம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே ஒரு ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனா அதுல இருக்க நம்ம மூட பழக்க வழக்கத்தை செய்யறோமே தவிர இது எதுக்கு பெரியவங்க சொன்னாங்கன்றதை நம்ம அதுல இருக்கிறத திங்க் பண்ணதே கிடையாது, சிந்திச்சதே கிடையாது. சிந்திச்சிருந்தோம்னாக்கா இன்னைக்கு சாமிஜி சொன்ன இதுவை அன்னைக்கே எல்லாரும் ஃபாலோ பண்ணியிருந்திருக்கலாம். இந்த உலகமே வேற மாதிரி மாறி இருக்கும்.
இல்லைங்களா? இப்போ ஒண்ணுமே இல்லைங்க. நான் வந்து முன்னெல்லாம் ரொம்ப பிரதோஷம் விரதம்லாம் நல்லா இருப்பேன். ஒரு நாள் பிரதோஷம் வழிபாடு அன்னைக்கு வந்து நான் காலையிலேருந்து விரதம், சாயந்தரம் கோயிலில் போய், கோயிலில் உங்களுக்கே தெரியும் 4:30க்கெல்லாம் சாமி பாட்டு பாடுவாங்க. பிரதோஷத்துக்கு சிவன் வழிபாடு, நந்தி பாடு எல்லா பாடலும் நல்லா, அந்த பாடலுக்கு டீம் லீடர் நான். எனக்கு தொண்டையும் கொஞ்சம் பெருசு. அப்போனா நான் எப்படி இன்னும் பாடுவேன்னு பார்த்துங்க. அந்த மாதிரி காலையிலேருந்து சிவன் ஞாபகத்திலேயே தான் இருக்கிறேன் நான். அப்புறம் நான் இப்போ கோயிலுக்கு கிளம்புறேன். கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச பாடல் ஒன்று டிவியில் போடுறாங்க, இளையராஜா ஹிட்ஸு, மோகன் ஹிட்ஸு, அந்த இளைய நிலா அந்த பாட்டு. அதில் வர ஒரு சில வரி, ஒரு 2 லைன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது முகிலினங்கள் நனைகிறதே முகவரிகள் தொலைந்தனவோ, இப்படி ஒரு லைன் வரும் பாருங்க. முகவரிகள் தவறியதால் அழுதிடுமோ அது மழையோ. கரெக்டாக நான் கோயிலுக்கு கிளம்புறேங்க, அந்த லைனு டிவியில் போகுது. இப்போ என் கண்ணு பார்த்துச்சு, என் காது கேட்டுச்சு, எனக்கு பிடிச்ச லைன் வரும்போது என் தோல் ஸ்பரிசம் ரொம்ப அதில் ரொம்ப லயமாயிடுச்சு. அது இப்படி என் புலன்கள் அதில் அடிக்ட் ஆயிடுச்சு. அந்த அது வழியாக போன எது என் கருமயத்தில் மனம் என் கருமயத்தில் பதிஞ்சிருச்சு. இப்போ மூளை வழியாக நான் கோயிலுக்கு கிளம்பிட்டேன். போகிறேன், ரோடெல்லாம் இந்த பாட்டு தாங்க என் மேலே. இது வரைக்கும் சிவன் பாட்டை நான் பாடிட்டு உள்ள நினச்சிட்டு இருந்தவ, இப்போ நான் என்ன மேல் பதிவாக போட்டனோ அதுதான் எனக்கு ரோடெல்லாம் போகுது. இளைய நிலா அப்படின்னு கோயிலுக்கு போற வரைக்கும் மனசுல போகுது. கொஞ்சம் நினைச்சு பாருங்க, நாங்க கோயிலுக்கு போனதும் என்னை உட்கார வச்சு ஃபர்ஸ்ட் பாடணும்னா நான் அதே எண்ணத்தோடயே இருந்திருந்தேன்னா, அந்த பாடல் எண்ணத்தோட பின்னாடியே போயிருந்தேன்னா, எடுத்த உடனே என்ன பாடியிருப்பேன் கோயில போய் இளைய நிலான்னு பாடியிருந்தா என்ன ஆயிருக்கும்? அப்ப என்ன பண்ண, உடனே சிந்திக்க, கோயிலுக்கு நான் ரோட்ல போகும்போதே சிந்திக்க ஆரம்பிச்சு, என்னடா இது நம்ம இப்படி காலையிலேருந்து சிவன் ஞாபகமா இருந்தோம், இப்ப இப்படி பண்றோமேன்னு உடனே சிந்திக்க ஆரம்பிச்சா. ஓ, உடனே மேல சிவன் பாட்டை என்ன பண்றேன் நானு பதிவு போடுறேன், ஓம் நம சிவாய ஓம் அப்படின்னு மேல பதிய போட்டு, என்னடா அது சினிமா பாட்டுலாம் வருது, நம்ம கோயிலுக்கு போறோம் எப்படி வருது ஞாபகம்ட்டு மேல என்ன பண்றேன், சிவன் பாடலை போட்டு போட்டு நந்தி பகவான் பாட்டை போட்டு போட்டு பதிய வச்சுட்டு கோயில்ல போய் அதே உள்ளுணர்வோட சிவன் இதுவை நான் பாட ஆரம்பிச்சிட்டேன். புரியுதுங்களா? இப்படிதான் சாமிஜி நமக்கு அந்த பழைய பதிவு மேல மேல் பதிவாக போடக்கூடிய பயிற்சி முறையை தான் நம்ம கொடுத்துட்டாரு. இப்போ உள்ள மோகனீட்ஸோட இது எனக்கு இருக்கதான் செய்யுது. ஆனா அது எப்ப பாரு எழும்ப விடாம மேல மேல நான் நல்ல பதிவை போட்டுக்கிட்டு இருக்கேன்.
புரியுதுங்களா? அதே மாதிரி தான் இப்போ நான் திங்க் பண்ண அந்த நேரத்துல இது போகக்கூடாது, இதை நாம நினைக்கணும்னு ஒரு நல்லதை மேல பதிய போறதுக்கு நான் சிந்திச்சிருக்கேன். இந்த சிந்தனை தாங்க தாட்டுக்கும் சிந்தனைக்கும் உள்ள எண்ணம் என்றது ஓடிக்கிட்டே இருக்கும். அதுல போறதுல நல்லது கெட்டதை பகுத்து பார்த்து ஆராய்ந்து நல்லதை சிந்திச்சு அதை பதிய போடுறது தானங்க திங்கிங்ன்றது. அது மாதிரி தாங்க, அதுக்கு தாங்க நமக்கு அனுமா அந்த பகுத்தறிவு, பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். இந்த பகுத்து பார்க்குற அறிவு தான் நம்மளுடைய ஆறாம் அறிவு. ரொம்ப அருமையான நம்ம பிறவி, நம்மளுடைய பிறவி பகுத்து பார்த்து அறிஞ்சுக்கிற அனுமான அறிவு நம்மளுடைய ஆறாம் அறிவு. அதுதான் சிந்திக்கும் அறிவு. இப்போ தாட்டுக்கும் சிந்தனைக்கும் உள்ள ஒரு சின்ன வித்தியாசத்தை நம்ம இன்னைக்கு பார்த்தோம். அது மேலே எப்படி மேல் பதிவாக போட்டு நம்மளுடைய பதிவுகளை தூய பதிவுகளாக மாற்றுகிறது என்றதையும் நம்ம இப்போ கொஞ்சம் சிந்திச்சிட்டு இருக்கோம். இதே மாதிரி எல்லா விஷயத்துலையுமே நாம சிந்திப்போம். கொஞ்சமாவது திங்க் பண்ணும் போது இப்போ ஒண்ணுமே இல்லைங்க, காசிக்கு போனால் காய்தலை விட வேண்டும் பெரியவங்க சொன்னது. எந்த காய்தலை விடணும்? காய்கறியை விட்டுட்டு வராங்க எல்லாரும். கொஞ்சம் நினைச்சு பாருங்க, ராமேஸ்வரத்துல இருக்க அந்த விஸ்வநாதன் காய்கறியை விடுறதா சொல்லியிருப்பாரு. அவ்வளோ பெரிய இறைவன் காய்கறி விடவா சொல்லியிருப்பாருன்னு நம்ம யோசிச்சோமா? அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்களுக்கு பிடிக்காத காயெல்லாம் விட்டுட்டு வந்துட்டு நான் இதை சாப்பிட மாட்டேன் அதை நம்ம கிட்ட இருக்க காய்தலை, நம்ம கிட்ட இருக்க 5 பெரும் பாயசம் காமம், குரோதம், லோபம், மதம், மாச்சரியம், நம்ம கிட்ட இருக்க இந்த குணத்துல இருக்கிற ஒரு குணத்தை இங்க விட்டுட்டு போ. விட்டுட்டு போனோன்னா விஸ்வநாதன் கிட்ட அங்க இருக்கிற ராமேஸ்வர இறைவன் கிட்ட ஒன்ன ப்ராமிஸ் பண்ணி விட்டுட்டு வந்தா திருப்பி அது வர செய்யறதுக்கு நம்ம பயப்படுவோமா இல்லையா? அப்படிதான் நம்ம கிட்ட இருக்கிற ஒரு தீய குணத்தை அங்க விட்டுட்டு போன்னு சொன்னாரு. காய்தலை, அது நம்மளையும் காய வைக்கும், மற்றவங்களையும் காய வைக்கக்கூடிய குணங்கள் அதெல்லாம். அந்த காய்தலை விட்டுட்டு வர சொன்னா காய்கறியை விட்டுட்டு வராங்க. யோசிச்சோமா? திங்க் பண்ணணுமா? இனிமேலாவது நம்ம கொஞ்சம் திங்க் பண்ணுவோம் என்று சொல்லி இந்த சிறிய சிந்தனை இதோடு நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.